Welcome to திருநெல்வேலி சமையல். இன்றைக்கி திருநெல்வேலி சமையலில் தக்காளி வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன், நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். அது கூட நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பல்லாரி எடுத்து போட்டிருக்கேன்.
கதிபத்.
நல்லா அதை வதக்குங்க. நல்லா வதக்கினதும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் சாதம், சாம்பார், வெண்டைக்காய் பச்சடி. இன்றைக்கி அது கூட கொஞ்சம் காயப்பொடி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு நல்லா கோல்டு கலர் நிறம் மாறினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி எடுத்து போட்டுக்கிறேன். வெண்டைக்காய் பச்சடிக்கு வந்து ஃபஸ்ட்டு தனியாக வெங்காயத்தை வதக்கி தக்காளியை தனியாக வதக்குங்க. ஒன்றா போட்டு வதக்குனா தக்காளி சீக்கிரமாக வேகாது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது கூட நான் இன்றைக்கி ரெண்டு பீஸ் மாங்காய் போடுறேன். நீங்கள் இது கூட புளினாலும் ஒரு சொட்டு கரைச்சி ஊற்றலாம், ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு. நான் இன்றைக்கி மாங்காய் போட்டிருக்கிறேன். எங்களுக்கு இந்த புளிப்பே போதுங்கிறதுனால நான் மாங்காய் போட்டிருக்கிறேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை ஃபுல்லாக இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் நல்லா வெந்து வதங்கி வரணும். சுருண்டு வர்ற அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியே ஊற்ற வேண்டாம். எல்லாமே போட்டு எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். கலரே அழகாக இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய் பச்சடி. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி எல்லா காயும் கொஞ்சம் வேகிற அளவுக்கு, வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். அந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ ஒன்றோட ஒன்று சேராமல் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கும், பச்சடி ரெடி ஆகிருக்கும். பாருங்கள், பச்சடி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது கூட சின்ன வெங்காயமும் தேங்காயும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் எங்கள் அம்மா எப்படி வைப்பாங்களோ அதே மாதிரி நான் வெண்டைக்காய் பச்சடி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த ஸ்டைலில் வைப்பீங்கன்னு நீங்களும் போட்டு விடுங்க.
சீக்கிரம் தான் கருப்பட்டி பாய்.
நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். எதுவும் குறை இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள். கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சு அப்படியே வேக விடுங்க. சூப்பராக இருக்கும். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் பச்சடி நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருநெல்வேலி சமையலுக்கு பெல் பட்டனை அமுக்குங்க. Thank you.